ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
தவெக கூட்டத்துல கூட்ட நெரிசல்ல சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த நிலையில அரசியல் தலைவர்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்தியது எப்படி என்பதை விவரிக்கிறார் சிறப்பு செய்தியாளர் Kharge. Kharge, over to you.
அரசியல் கூட்டத்தில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு ஒருவர் இருவர் உயிரிழப்பு அப்படின்றதெல்லாம் முன்பு பார்த்துருக்கோம். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு மேசிவாக நாற்பத்தி ஒரு பேர் கூட்ட நெரிசல்ல ஸ்டாம்பைடில் சிக்கி உயிரிழந்தது அப்படின்றது இல்லை. இந்தியாவே இந்த நிகழ்வை உன்னிப்பாக பார்த்து வருகிறது, என்ன நடந்தது அப்படின்னு. சரி, இதற்கு முன்னாடி இது போல கூட்டம் சேர்ந்திருக்கா, இல்லை சேர்ந்ததே இல்லையா, இதுதான் முதல் முறையா, எப்படி அந்த தலைவர்களாக கூட்டத்தை கட்டுப்படுத்தினாங்க அப்படின்றத பார்க்கலாம். இதற்கு முன்பு தலைவர்கள் இந்த கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்தினாங்கன்றத இப்போ பார்க்க போறோம். இதே போல கூட்டம், இதை விட அதிகமான கூட்டம் எம்ஜிஆருக்கு வந்தது. அவர் கட்சி தொடங்கிய போதும் சரி, எழுபத்தி மூணுக்கு பிறகு அவருக்கான கூட்டம் அபரிவிதமாக இருந்தது. அவர் திமுகவில் இருந்தப்பவும் அபரிவிதமாக இருந்தது. அப்போதெல்லாம் அவருடைய மாநாடு சென்னையில மையப்பகுதியில இன்னைக்கு ஓமந்தூரார் மருத்துவமனை இருக்கக்கூடிய அந்த இடத்துல எல்லாம் கூட்டங்களை நடத்தியிருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு இடத்துல கூட்டம் மொத்தமாக சேருவாங்க. சேரும்போது இந்த கூட்டத்தை எம்ஜிஆர் அவர்கள் எப்படி கையாண்டார் அப்படின்னா, எம்ஜிஆர் பயன்படுத்திய ஒரு ரகசிய யுத்தி அது என்னன்னா, கூட்டம் முடிந்ததும் மகளிர் மற்றும் குழந்தைகளா வெளியில போங்க, ஆண்கள் இங்கே இருங்க, உங்களுக்கு நான் ஒரு ரகசியம் சொல்ல போறேன் அப்படின்வாரு. ஒரு பத்து நிமிடம் கேப்ல மகளிர் குழந்தைகள்லாம் சென்ற பிறகு, அந்த கூட்டத்திலிருந்து அவர்கள் பாதுகாப்பாக வெளியேறிய பிறகு அங்கே அந்த ரகசியத்தை சொல்லுவார். அந்த ரகசியம் என்னன்னா, பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பாக போகணும், எல்லாரும் ஒரே இடத்துல போனால் கூட்ட நெரிசல் ஏற்படும், அவங்க வந்து சரியான முறையில் வெளியேற முடியாது, அதனால அவங்களை இருக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் அதன் பிறகு செல்ல சொல்லுவார். அதனால கூட்ட நெரிசல் ஏற்படாமல் இருந்தது. அதே போல எம்ஜிஆர் ஊர் ஊராக செல்லும் போது கிராமத்துல இன்னைக்கெல்லாம் கூகுள் மேப்ஸ் வந்துருச்சு, அன்னைக்கு கூகுள் மேப்ஸ் இல்லை, அவர் எங்க வராருன்னே தெரியாது. ஏழு மணிக்கு கூட்டம் அப்படின்னா அடுத்த நாள் காலையில மூணு மணிக்கு கூட இருந்து காத்து இருந்து பார்த்துருக்காங்க. ஏன்னா போறப்பவே அவர் வந்து வெளியில நின்று கைகளை அசைத்து கொண்டு அங்கங்கே நின்று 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 மக்களை சந்தித்து கொண்டே சென்றார். அதனால கூட்டம் அங்கங்கே நின்றாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் பழைய வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. இது எம்ஜிஆருடைய யுக்தி. இன்னொன்று, எம்ஜிஆர் எல்லா ஊருக்கும் எல்லா கிராமத்துக்கும் எல்லா நகராட்சி பேரூராட்சிக்கும் சென்றிருக்கிறார். அதனால மாவட்டந்தோறும் அவர் போகல. மாவட்டந்தோறும் போனால் எல்லா மாவட்டத்துக்காரங்களும் அங்கே வந்து அந்த மாவட்டத்துடைய பகுதிகளை வந்து சேர்ந்துறாங்க, மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் வந்து சேர்ந்துறாங்க. எம்ஜிஆர் கிராமம் வரைக்கும் சென்றதால அந்தந்த மக்கள் அங்கங்கே பார்க்க முடிந்தது, கூட்டம் பெருமளவு சேர்வதை கட்டுப்படுத்த முடிந்ததுக்கான யுக்தி அப்படின்றாங்க. அடுத்தது, வைகோ வைகோவுக்கு தொண்ணூற்று மூன்றுக்கு பிறகு அவரும் ஒரு மேசிவான ஒரு கூட்டத்தை காட்டினார். தனி கட்சி தொடங்கிய பிறகு வைகோவுடைய ஒரு பேச்சு இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருக்கிறப்போ அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு நானே இறங்கி அடிச்சேன் அப்படின்னு வைகோ சொல்றாரு. அப்படி அடிச்சதுல ஒரு உரிமை இருக்கு, ஒரு உறவு இருக்கு. என்னுடைய பசங்க பேர பிள்ளைங்க மாதிரி நீங்க ஒரு ஸ்டாம்பேட் ஏற்பட்டால் இருபது பேர் செத்து போயிடுவாங்க, அதை தடுப்பதற்காக அப்படின்னு வைகோ பேசின பேச்சு இப்போ சமீபத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. கூட்டம் வருவதை முன்கூட்டியே கணித்து இது போன்ற நடவடிக்கை வைகோ எடுத்தார் அப்படின்றது அதனுடைய சாராம்சம். அடுத்தது, சமீபத்திய ஆண்டுகளில் ரெண்டாயிரத்து ஐந்துக்கு பிறகு பெரும் கூட்டத்தை கூட்டியிருந்தார் விஜயகாந்த். அவருடைய பேச்சும் கவனம் பெற்றிருக்கிறது. இந்த கூட்டம் மாநாடு சேர்ந்ததுக்கு அப்புறமா விஜயகாந்தனுடைய அக்கறை அப்படின்றது இப்போ சமூக வலைதளங்களில் ஷேர் செய்யப்படுகிறது. ரெண்டாயிரத்தி எட்டுல திருச்சியில் அவர் பேசினது, நீங்க வீட்டுக்கு சேஃபா போனாதான் என்னால் தூங்க முடியும் அப்படின்னு தொண்டர்கள் மேல அவருடைய அக்கறை வெளிப்பட்டது. இதையும் சமூக வலைதளங்கள், ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போகணும், ஒரே நேரத்தில் எல்லாரும் வெளியே போகாதீங்க, பத்து பத்து வண்டியாக போங்க அப்படின்னு டைரக்ட் பண்ணி இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தினார் அப்படின்ற விஷயங்களை சொல்றாங்க. அடுத்தது, மற்ற கட்சிகளில் என்ன பண்றாங்க அப்படின்னா, மற்ற கட்சிகளில் தொண்டர் அணி, தொண்டர் படை அப்படின்னு யூனிஃபார்ம் போட்டிருப்பாங்க. அவங்க மாநாடு போன்ற விவகாரங்கள்லையும் விஷயத்துலையும் சரி, இல்லை கட்சியினுடைய கூட்டங்களையும் சரி, அவங்க வந்து கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவாங்க. இன்னும் சொல்லணும்னா தலைவர்கள் போறப்ப, எதிர்கட்சியா இருக்கின்ற போது தலைவர்கள் போறப்போ அவங்களுடைய வண்டியில தொங்கிட்டே போவாங்க. அவங்க யூனிஃபார்ம் போட்டிருப்பாங்க, அவங்க இறங்கி கூட்டத்தை கட்டுப்படுத்துவாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தொண்டர் அணி, தொண்டர் படைன்னு இருக்கும். அந்த படையெல்லாம் இன்னைக்கு தாவேக்கால் இருந்ததா அப்படின்ற கேள்வியாக இருக்கிறது. ஏன்னா அவங்க இந்த கூட்டத்தை சரியாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா தலைவருடைய வாகனம் வர்றதுக்கும் வெளியே போறதுக்கும் சரியான வழி இருந்திருக்கும் அப்படின்றாங்க. ஸோ மற்ற கட்சிகள்கிட்ட இந்த தொண்டர் அணியோ படையோ இருப்பது பலமாக பார்க்கப்படுகிறது. இவ்வாறாக அவங்க கூட்டத்தை கட்டுப்படுத்தியிருக்காங்க. இன்னொன்று, நிர்வாகிகளுடைய கட்டுப்பாட்டில் தொண்டர்கள் இருக்கிறாங்க மற்ற கட்சிகள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. காரணம் என்ன, இதே பகுதியில் அதிமுக கூட்டத்தை நடத்தியது. எந்தெந்த மாவட்டங்கள், அதாவது ஒரு மாவட்டத்தில் ரெண்டு மூணு தொகுதிகளை சேர்ந்த அரசியல் மாவட்டம் அப்படின்னு இருக்கும். ஸோ கரூர் மேற்கு, கரூர் புறநகர் அப்படின்னு அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க எங்கே வரணும் எங்கே போகணுன்றதை அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் முடிவு பண்ணி அந்தந்த இடத்த தேர்வு பண்ணிக்குவாங்க. அவங்க ஆட்களை கூட்டிகிட்டு வருவாங்க, அவங்க ஆட்களை சேஃபாக அழைச்சிட்டு போவாங்க. அவங்க சொல்லுவதை தான் இந்த தொண்டர்கள் கேட்பாங்க. இவங்களால கட்டுப்படுத்த முடிந்தது நிர்வாகிகள் அப்படின்றாங்க. இங்கே தாவேக்காவில் ரசிகர்கள், பொதுமக்கள், தொண்டர்கள் இவங்களை அந்த நிர்வாகிகளால் கட்டுப்படுத்த முடிந்ததா அப்படின்ற கேள்வியும் இந்த விபத்துக்கு அப்புறம் ஏற்பட்டிருக்கு. இப்படி பழைய தலைவர்கள்லாம் எப்படி கூட்டத்தை கட்டுப்படுத்தினாங்க அப்படின்ற கேள்விகள் இருக்கப்போ இனி இதுபோல் நடக்காமல் இருக்க தமிழக அரசு ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அனைத்து தரப்பினரோடு பொதுமக்கள், அரசியல் கட்சிகள், சமூக ஆர்வலர்கள் எல்லாட்டையும் பேச போறோம். பேசிட்டு ஒரு எஸ்ஓஎஸ் நிலையான வழிகாட்டி நெறிமுறையை உருவாக்கி அதன் அடிப்படையில் தான் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இனி அரசியல் கூட்டங்கள், அரசியல் நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்னு தமிழக முதலமைச்சர் ஒரு உறுதி கொடுத்திருக்காரு. நீதிமன்றத்துடைய உத்தரவை நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்றாரு. ஸோ இனிமேல் ஒரு கூட்டம் அப்படின்னா தமிழக அரசு வடிவமைக்கக்கூடிய எல்லோரும் ஏற்றுக்கொண்ட எஸ்ஓஎஸ் அடிப்படையில் தான் நடக்கும். இனி Vijay ஒரு கூட்டத்தை நடத்தினாலும் அதற்கு இது பொருந்தும் அப்படின்னு தான் சொல்றாங்க. பார்ப்போம் பொறுத்திருந்து.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி கார்கே.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.